பொது தொழில் ஆதித்தமிழர்கள், அதிகாரத்தை இறந்த முதலியார் வெள்ளாளர் போன்றவர்களுக்கு டிக்கெட்டு. இது கன்னியாகுமரியில் மீனவர், நாகர்கோயிலில் குயவர், ராதாபுரத்தில் பறையர், நாங்குநேரில் மறவர், ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், திருச்செந்தூரில் மீனவர், இப்படி திருநெல்வேலியில் யாதவர், இப்படி சீமான் வேட்பாளர் விடுறது தான் சீமானை வந்து பெரிய அளவுக்கு தூக்கி கொண்டு போகுது. இதுதான் சீமான் வளர்றாரு. எடப்பாடி பழனிசாமியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைங்கிறத சீமான் தான் அடிப்பார். கொடநாடு கொலையை பற்றி சீமான் தான் அடிப்பார். துணிச்சல் சீமானுக்கு தான் இருக்குது. நீங்கள் எடப்பாடி கிட்ட பேரம் பேசி ஏதாவது பொழப்பு நடத்தலான்னு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அந்த துணிச்சல் வராது. பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி சீமான் தான் பேசுவார். இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேட்ரு. ஜான் ஆரோக்கியசாமி ஏமாந்துட்டு போயிட்டியே ஐயா, ஐயா நீ ஏமாந்துட்டியே ஐயா, நீ நம்பின எடப்பாடி பழனிசாமி பாஜக கதவை தட்டுறார் ஐயா, பாவமாக இருக்கியா உன்னை நினச்சி, இவ்வளோதான்யா உன்னோட ஃபியூச்சரிஸ்டிக் திங்கும் அறிவோம், விஜயும் இழுத்து விட்டுட்டியா ஐயா. சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை முன்னிறுத்தி இரநூற்றி முப்பத்தி நாலுக்கும் தனிச்சின்ன தான் அவர் போகிறாரு. அதுதான் அவருக்கு ஸ்ட்ராட்டஜி. சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபிக்குள்ளே வராரு. இது ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது சீமானுக்கு வந்து பலதரப்பட்ட சமூகங்கள் மத்தியில் ஒரு பெரிய பலனை கொடுக்கும். நமக்காக சீமான் பேசுகிறாரு. புளிச்சட்டை மாறன் இது பெரிய பூஸ்ட்டு.
முன்னெடுப்பு.
பஞ்சமர் நிலத்தை நீ நீங்கள் தலித்துன்னு நினைக்கிறேன், பஞ்சமர் நிலத்தை மீட்கணும்னு ஒரு அரசியல்வாதி பேசுவாரா? Puluchattai Maran, I think you are a Dalit. பஞ்சமர் நிலத்தை மீட்கணும்னு ஒரு அரசியல்வாதி பேசுவாரா? இதற்கு பதில் போடுங்க ஐயா. ஐயா புதுச்சட்டை மாறன் பதினஞ்சு சதவீதம் வாக்குறது சூப்பர் வாக்கு, அது இருபதா தமிழ்நாட்டில் வரும். இது எடப்பாடி அடித்து தான் இந்த வாக்கு எடுத்திருக்கு. கொடநாடு கொலை வழக்கை பேசி தான் இந்த வாக்கு அடிச்சிருக்கு. விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி தான் இந்த வாக்கு எடுத்திருக்காப்புல. அரசியலில் இல்லாத அஜித்தை அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு அஜித் அரசியல் இல்லாத அஜித்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அரசியல் இல்லாத சிவகார்த்திகேயனை பயன்படுத்திட்டாங்க. சூப்பர் வாக்கு புளிச்சட்டை மாறன். அது தெரியல உங்களுக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளவுதான். நீங்கள் தலித்து பஞ்சம நிலத்தை மீட் பண்ணு இன்னொரு அரசியல் கட்சி சொல்லுவாரா? பஞ்சம நிலத்தை மீட்பில் ஜெயலலிதா தப்பு பண்ணாங்க, கலைஞர் தப்பு பண்ணாங்கன்னு அடிப்பார் சீமான். அந்த துணிச்சல் சீமானுக்கு உண்டு.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பை விரைவாக நடத்தி முடித்து சமூக நீதியை வந்து நிலைநாட்டணும்னு பஞ்சம நிலத்தை வந்து மீட்டு தரணும்னு சொல்லிட்டு மார்ச் ஒன்றாம் தேதி நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் ஒரு பேரணி மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த முன்னெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த அளவு சார் அவர்களுக்கு கை கொடுக்கும்?
ஜாதிவாரி கணக்கெடுப்பை திமுகவும் எடுக்கல, அண்ணா திமுகவும் எடுக்கலன்னு தான் அடிப்பார். இதில் அண்ணா திமுக அடிப்பார். விஜய் அண்ணா திமுக மேலே சாப்பிட்டா இருப்பார். ஆனால் பிரயோஜனம் இல்லை பாவம் விஜய். எடப்பாடி பாஜக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார். ஜான் ஆரோக்கியசாமி மாட்டிக்கிட்டேப்பா, தெரியாமல் மாட்டிக்கிட்டேப்பா, பேரம் பேரன்லாம் பத்திரிகைக்கு நாங்கள் எடப்பாடி கூட போனால் என்ன செய்வீங்கலாம் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தியப்பா. எடப்பாடியே பிஜேபி ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறாரே, அப்போ உங்களை ஒரு பொருட்டாட்டு பல நிரூபிக்காத உங்களை ஒரு பொருட்டாட்டு ஒரு போல்சாட்டே நினைக்கலையே. இவர் இவரை வச்சு வேற சொல்லிட்டாரே திண்டுக்கல் சீனிவாசனை வச்சு, எங்கிட்ட வந்தா வா வரலானா போ, இருப்பாரா இல்லையான்னு இப்போ சொல்ல முடியாதுன்னு உங்களை அடிச்சிட்டாரே. அப்போது எடப்பாடி பழனிசாமியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைங்கிறத சீமான் தான் அடிப்பார். கொடநாடு கொலையை பற்றி சீமான் தான் அடிப்பார். துணிச்சல் சீமானுக்கு தான் இருக்குது. நீங்கள் எடப்பாடி கிட்ட பேரம் பேசி ஏதாவது பொழப்பு நடத்தலான்னு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அந்த துணிச்சல் வராது. பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி சீமான் தான் பேசுவார். இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேட்ரு, அதில் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தவறு. நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பதிமூணு கொடுங்க, அதிகமாக இருந்தால் கூட கொடுங்க. அதைத்தான் சீமான் இப்போ சொல்கிறார். எண்ணி கொடு, அளந்து கொடு, கிள்ளி கொடுக்காத அள்ளி கொடுக்காதங்கிறத சீமான் சொல்கிறாரு. அப்போ இந்த கான்செப்டில் மொத்த அடி எடப்பாடி பழனிசாமி தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் அடிக்கிறார். பட் கேள்வி கேட்குறது வந்து மு க ஸ்டாலின்கிட்ட கேட்குறாரு. ஸ்டாலினை பொறுத்தவரை மத்திய அரசுக்கிட்ட அவர் அந்த பொறுப்பை போட்டுட்டார். அப்போ சீமான் வந்து இந்த போக்கஸை ரெண்டு கவர்மெண்ட்டையும் சேர்த்து தான் கேட்க முடியும். ஸோ இது சீமானுக்கு ஒரு இஷ்யூ. இதில் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாததுனால பிசியில் முத்தரையர், யாதவர், செங்குந்தர் பாதிக்கப்படுறாங்க. இதை ஜாதியை சொல்லியே சீமான் பேசினாதான் இந்த சமூகங்களோட ஆதரவு வரும். எடப்பாடி இந்த சமூகங்களுக்கு நன்மை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அதை செய்யலைங்கிறதும் அந்த சமூகங்கள் மத்தியில் அது ரீச் ஆகும். அப்போ ஜாதியை சொல்லி தான் சீமான் இதை பேசணும். பேசுவாரா இல்லையாங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி எம்பிசியில் வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களுக்கு எடப்பாடி அநீதி இழைத்தார். சி வி சண்முகமோ அவருக்கு அட்வொகேட்டோ யார் வேணாலும் நியூஸ் ஜெயிலே உட்காந்து நான் விவாதத்துக்கு விவாதத்துக்கு வரேன், நீங்கள் இழைத்தது அநீதி, நீங்கள் இழைத்தது மிகப்பெரிய சமூக நீதி சூறையாடல், தந்தை பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு சமூக நீதி சூறையாடுறீங்க, கே பி முனுசாமி தந்தை பெரியார் பேரை சொல்லி சூறையாடுறீங்க, இதை கேட்கறதுக்கு முதுகெலும்புள்ள அரசியல் விமர்சகர்கள் யாரும் இல்லை, அல்லது சப்ஜெக்டுக்குள்ளே அவங்களுக்கு நாலேஜ் கம்மி, எனக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குது, கே இந்த இந்த சமூகங்களுக்காக தாளக்கிடப்பாறை தற்காப்பதை கர்மங்கிற தர்மம்ங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் கேட்கக்கூடிய துணிவும் துணிச்சலும் என்கிட்ட இருக்குது. நீங்கள் பண்ணது அநீதி, எப் எங்கே வேணாலும் வாதிக்கலாம், நியூஸ் ஒன்றில் வேணாலும் வாதிக்கலாம். நீங்கள் அம்பாசங்கர் கமிஷனை வச்சு எம்பிபிஎஸ் இந்த செலெக்ஷனை வச்சு கொடுத்தீங்க, நீங்கள் அநீதி இழைத்தது வண்ணார்களுக்கு அநீதி இழைத்தீங்க, நாவிதர்களுக்கு அநீதி இழைத்தீங்க, குயவர்களுக்கு அநீதி இழைத்தீங்க, போயர்களுக்கு அநீதி இழைத்தீங்க, ஒட்டர்களுக்கு அநீதி இழைத்தி இழைச்சிங்க, வேட்டுவ கவுண்டர்களுக்கு அநீதி இழைத்தீர்கள், ஊராளி கவுண்டர்களுக்கு அநீதி இழைத்தீர்கள், முக்குவர்களுக்கு, பரதவர்களுக்கு, பரவராஜகுல மீனவர்களுக்கு, ஜங்கம், ஆண்டி பண்டாரம், யோகீஸ்வரர், இப்படி வலையர் பல சமூகங்களுக்கு நீங்கள் அநீதி இழைத்தீங்க. இதை நம்ம வாதிப்போம், உண்மை தெரியட்டு. நியூஸ் ஜேலே நான் வந்து வாதிக்க தயாராக இருக்கிறேன். நீங்கள் எத்தனை கேமராக்களோட எத்தனை பேரோட வந்தாலும் வாதிக்க வாதிக்க தயார். ரெண்டு டேட்டாவும் எடுத்து போடுறேன். அம்பாசங்கர் கமிஷனில் சொல்லக்கூடிய புள்ளி விவரங்களும் இப்போ எம்பிபிஎஸ் செலெக்ஷனையும் எடுத்து போடுறேன். மிகப்பெரிய அநீதி அந்த சமூகங்களுக்கு செய்தீங்க. இவங்கள்ட்ட விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இவங்க நாம் தமிழர் சீமான் ஆதரித்தாலும் எனக்கு மகிழ்ச்சி தான். அதை நான் கொண்டு போகிறதான் என்னோட கடமையாக நான் இதில் வச்சுருக்கிறேன். நீங்கள் பண்ண அநீதிக்கு நான் பாடம் படித்து கொடுக்கறதுல உறுதியாக இருக்கிறேன். இதில் வந்து சீமானும் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லும்போது எடப்பாடி இந்த அநீதியெல்லாம் செய்தாருங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு வரதில் அவர் உறுதியாக இருப்பார். ஸ்டாலின் அதை எடுக்கலைங்கிறத தான் அவர் முன்னெடுத்து போவார். ஸ்டாலினை பொறுத்தவரை மத்திய அரசு அதை எடுக்கணுங்கிற இதை இதை சொல்லுவார். சீமான் எடப்பாடியும் எடுக்கல, ஸ்டாலின் எடுக்கல, மத்திய அரசும் எடுக்கலன்னு இதில் நான் மட்டும்தான் தனிச்சு நிற்கிறேன், தனித்தன்மையோடு நிற்கிறேன் அப்படின்னு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக நாலு வரையும் எதிர்த்து இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு பெரிய அளவில் வளர்றதுக்கான ஒரு இஷ்யூவாட்டு தான் இதை எடுத்து கொண்டு போவார்.
இதில் வந்து அப்போ பெரிதும் பாதிக்கப்படுவது வந்து எடப்பாடி அவர்களை தான் இருக்கும்.
கண்டிப்பாக எடப்பாடி செய்த அநீதிக்கு அவர் பாதிக்கப்படுவார். அவர் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக பல சமூகங்களுக்கு செய்த அநீதிக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக பாதிக்கப்படுவார். இது என்னோட கணிப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த தேர்தலில் அதிமுக தோற்பதற்கான காரணமாகவும் இது பார்க்கப்படுவது இல்லை சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுக இவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறதுக்கு இதனால் கிடைச்ச வன்னியர் ஓட்டும் ஒரு காரணம். நம்ம ஒரு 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 சார்பாட்டு வன்னியர் ஓட்டை குறைச்சி மதிப்பிட்டெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே,
பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால தான் ஒரு லட்சம் ஓட்டுக்கிட்ட அவர் எடப்பாடியில் ஜெயித்தார். வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது நம்ம ஜாதி கொடுத்தாருன்னு போட்டாங்க. மற்ற ஜாதிக்குள்ள அநீதியாக நான் எடுத்து பேசுகிறேன். நான் தாழ்நிங்க நாடார் தொண்டர். எடப்பாடி என்னை தூண்டி விட்டு கேஸ் போட்டாலாம் அதை தூசினி தட்டி விட்டுட்டு நான் களத்துக்குள்ளே துணிவாக நின்று பேசக்கூடிய அந்த அடை அந்த அடிப்படையில் எடப்பாடி செய்த அநீதியாக நான் பேசுகிறேன். அதை விட வன்னியர்கள் எடப்பாடிக்கு உறுதியாக இருந்தாங்க. ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் எடப்பாடி அங்கே ஜெயிக்க வச்சாங்க. இப்பவும் வன்னியர்களின் பெருந்தலைவராக எடப்பாடி நல்ல ஓட்டு எடுத்திருக்கிறார். பட் விக்கிரவாண்டியில் டாக்டர் ஐயாட்ட சிக்கிட்டார். விக்கிரவாண்டியில் டாக்டர் ஐயாட்ட சிக்கிட்டார்.
பின்வாங்கந்து
டாக்டர் ஐயா தில்லா நின்னார். இவர் அந்த விஷயம் என்ன சொல்லனே தெரியாமல் பயந்து ஓடிட்டார். அதனால தான் நான் வன்னியர்கள் வந்து ஸ்டாலின் பின்னாடி அங்கே தளர்றாங்க. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக சீமான் பற்று எடப்பாடி களத்துக்குள்ளே வரலன்னு யோசிக்கிறாங்க.
சார், தற்போது வரை எந்தெந்த சாதிகளின் வாக்குகள் வந்து சீமான் அவர்களுக்கு பெரும்பான்மையாக விழுகிறது சார்?
அந்த அரசியல் அதிகாரமற்ற ஜாதிகள் வாக்கு தான் சீமானுக்கு பெருசாக உழுது. விஸ்வகர்மா சமூக வாக்கெல்லாம் சீமானுக்கு நல்லாவே உழுது, ஆசாரி சமூகங்கள்லாம். பட் நம்ம நியாயத்தை சொல்லுங்க அடிப்படையில் தான் அந்த விஜய்க்கு செய்தி தொடர்பு அந்த பொதுச் செயலாளர் கூட ஒரு விஸ்வகர்மா, அது பாராட்டத்தக்கதுலாம் நம்ம நியாயத்தை சொல்கிறோம். இப்படி அரசியல் அதிகாரம் பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்கள் வாக்கு தான் சீமானுக்கு பெரிய அளவுக்கு உழுது.
அது விழுறதுக்கான காரணம் என்னவாப்பா சார் பார்க்கலாம்?
அவங்களுக்காக சீமான் பேசுகிறாரு, அவங்கள ஒருத்தராக இருந்து அதை பண்ணுறாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. வண்ணார் நாவிதர் இவர்களுக்கு கேட்க ஆள் இல்லைன்னு சி வி சண்முகமும் எடப்பாடியும் அநீதி அழைச்சிட்டாங்க. கேட்க ஆள் இல்லைன்னு சி வி சண்முகம் எடப்பாடியும் அநீ அநீதி அழைச்சிட்டாங்க.
உண்மை. ஸோ இதெல்லாம் சீமான் கேட்க வரும்போது அவங்க நமக்காக கேட்க ஒருத்தன் வந்துட்டான், நம்மள ஒருத்தன் நாட்டு காஸ்ட் நியூட்ரலாக வந்துட்டான், ரெட்டாலணி போட்டு இவங்களை ஓட்டை போட்டு போடுறதோட ரெண்டு ஜாதிக்கு தான் லாபம் இருக்கும், நம்ம சீமானு போடுவோம்னு போடுறாங்க. இங்கே ஈரோடு கிழக்குலேயே அதான் நடந்தது. சீமான் வளரட்டுன்னு நினச்ச ஜாதிக்காரன் தான் சீமானுக்கு போட்டான். அதிமுகவிலே சீமான் வளர்ந்துட்டா எடப்பாடிக்கு ஆதிக்கத்துக்கு ஆப்பு அடிச்சிரும், விழுந்துருவோம் நம்ம நினைக்கிறவன் சீமானுக்கு போடலை, நோட்டாவுக்கு போட்டான், வராமலே இருந்துக்கிட்டான்.
இப்போ அதிமுக காரங்களே சீமான் அவர்களை வெற்றி பெறணும் தான் நினைச்சிருக்காங்க இந்த ஹீரோ.
அதிமுகவில் பலன் இல்லாத ஜாதிகள் சீமானை வெற்றி பெறணும்னு நினைச்சிருக்காப்புல. அதிமுகவில் பலன் கிடைக்கக்கூடிய ஜாதிகள் சீமான் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாப்புல. இதான் உண்மை. பட் சீமான் தமிழ் ஜாதின்னு எல்லாத்தையும் அரவணைச்சு போவார், அது வேற விஷயம்.
ஓகே சார், இந்த முன்னெடுப்பு இப்போது சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரவலாக எல்லா ஜாதிகளுக்கான குரலாகவும் சீமான் வந்து ஒலிக்கிறாரு. இந்த ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்கின்ற முன்னெடுப்பு வந்து அவர்கள் மத்தியில் சீமான் அவருக்கு எந்த அளவுக்கு சார் ஒரு முன்னெடுப்பாக அமையும்?
பொதுத்தொழில் ஆதித்தமிழர்கள், அதிகாரத்தை இறந்த முதலியார் வெள்ளாளர் போன்றவர்களுக்கு டிக்கெட்டு, இது கன்னியாகுமரியில் மீனவர், நாகர்கோயிலில் குயவர், ராதாபுரத்தில் பறையர், நாங்குநேரில் மறவர், ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், திருச்செந்தூரில் மீனவர், இப்படி திருநெல்வேலியில் யாதவர், இப்படி சீமான் வேட்பாளர் விடுறது தான் சீமானை வந்து பெரிய அளவுக்கு தூக்கி கொண்டு போகுது. இதுதான் கன்ஷிராம் பாணியும் நிதிஷ் நிதிஷ்குமார் பாணியிலையும் சீமான் வளர்றாரு. ஸோ நிதிஷ்குமார் கிட்ட கோரி, குர்மி, தலித்து, முஸ்லீம் வாக்குகள் இருந்தது. மோடி கிட்ட, பிஜேபி கிட்ட பிராமணர், பூமிகார், ராஜ்புட்டு, ஹயஸ்தா, ஜெய்ஸ்வால் இவங்க வாக்கு இருந்தது. அது பதினாலு பர்சன்ட் இருந்தது, இது எட்டு பர்சன்ட் இருந்தது.
ம்
லல்லுவை தோக்கடிக்கிறதுக்கு பாஜக வந்து எட்டு சதவீதம் இருந்த நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. சீமான் இன்னைக்கு இரநூத்தி பத்து நாளும் தனிச்சு தான் போக நிற்கிறாரு. அதே மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து மோடி சீமானுக்கு கொடுத்துருவாரோங்கிற ஒரு அச்சம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கனால தான் இன்றைக்கி வந்து மோடிக்கு ஆதரவான டெல்லி வெற்றியை வந்து எடப்பாடி பழனிசாமியை பேசியிருக்கிறார். பட் சீமான் இந்த வாய்ப்பு, இந்த சூழல்லாம் தனக்கு கண்ணெதிர இருந்தாலும் இரநூத்தி பத்து நாலு தனிச்சு போட்டிடுங்கிற அடிப்படையில் தான் பஞ்சமர் நில மீட்பை பற்றி பேசுகிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு பேசுகிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுகிறாரு. இப்படி ஒவ்வொரு இஷ்யூவும் தான் இரநூத்தி பத்து நாலு தனிச்சு நிற்கணுங்கிற எண்ண ஓட்டத்தில் தான் பேசுகிறார். பட் சீமானுக்கு மோ மோடி ஒரு ஆஃபரை கொடுத்துருவாரோங்கிற அச்சத்தில் தான் இன்னைக்கு பாஜகவை நோக்கி எடப்பாடி வர்றாரு.
இவ்வளோ நாள் வந்து பதுங்கி இருந்தார், வேணாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் ஓப்பனாக பேசிகிட்டு இருந்தவர் தற்போது மாறி இருக்கார்.
அரசியலில் என்ன நடக்கும் ஃபியூச்சர் இருக்கான்னு தெரியாத ஜான் ஆரோக்கியசாமி ஏமாந்துட்டு போயிட்டியே ஐயா, ஐயா நீ ஏமாந்துட்டியே ஐயா, நீ நம்பின எடப்பாடி பழனிசாமி பாஜக கதவை தட்டுறார் ஐயா, பாவமாக இருக்கியா உன்னை நினச்சி, இவ்வளோதான்யா உன்னோட ஃபியூச்சரிஸ்டிக் திங்கும் அறிவோம், இப்போ ஜெயம் எடுத்து விட்டுட்டியா ஐயா. ஸோ அவர் வந்து சீமான் தனிச்சு தான் போவாருங்கிற சூழலில் சீமான் களமாடினாலும் ஒருவேளை பாஜக நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி மோடி சீமானை இங்கே தமிழ்நாட்டில் ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரோ, நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி என்ற அச்சத்தில் அப்படி நடந்தால் ரவீந்திரநாத் சாமி சொன்ன மாதிரி பதினஞ்சு சதவீதத்துக்கும் அண்ணாமலை சொல்கிற மாதிரி பதிமூணு சதவீதத்துக்கும் போயிருங்கிற அச்சத்தில் இன்றைக்கி பிஜேபி ஆப்ஷனை எடப்பாடி பழனிசாமி ஓப்பன் பண்ணியிருக்கிறார். இன்னும் அதில் நிறைய இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது, அது வேறு, அது நம்ம வரட்டு பார்ப்போம். நம்மளும் மோடிக்கிட்ட என்ன ஏதுங்கிறத சொல்லுவோம், அது எப்படி வரட்டுங்கிறத பார்ப்போம். அதை ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. அப்போ பிஜேபி ஆப்ஷனை ஒரு வருஷம் ஓப்பன் பண்ணிட்டாருன்னா தத்துவார்த்த எதிரி பிஜேபின்னு விஜய்க்கு சொல்லிக் கொடுத்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு நிலைமை என்ன, கதி என்ன? ஸோ இந்த இடத்துக்குள்ள சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை முன்னிறுத்தி இரநூற்றி முப்பத்தி நாலுக்கும் தனிச்சின்னு தான் அவர் போகிறாரு. அதுதான் அவருக்கு ஸ்ட்ராட்டஜி. சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபிக்குள்ளே வராரு. இது ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது சீமானுக்கு வந்து பலதரப்பட்ட சமூகங்கள் மத்தியில் ஒரு பெரிய பலனை கொடுக்கும். நமக்காக சீமான் பேசுகிறாரு. இது நாம் பரவலாக வண்ணார்கள் தமிழகம் ஃபுல்லாக இருக்காங்க, ஒரு இடத்துல குவிஞ்சு இல்லாமல் இருக்கிறாங்க. யாதவர்கள் பரவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பெரிய எண்ணிக்கை ஜாதியாக இருக்கிறாங்க. செங்குந்தர்கள் பரவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. கண்டர் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய முத்தரையர்கள், ஹோலி சத்திரியர்கள் வந்து ச கொங்கு பகுதியில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க, திருச்சியில் பெரிய அளவில் இருக்கிறாங்க, தென் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அது ஒரு பெரும்பான்மை சமூகங்கள் அளவுக்கு இருக்காங்க. அதை ஒன்றிணைக்கணும். மோடி மோடி சென்றிக்கா அதை ஹோலி சத்திரியாக்களை ஒன்றிணைச்சது மாதிரி ஒன்றிணைக்காத ஒரு சில வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. நானே பாஜக தலைமைக்குள்ளே அதை கேட்டிருக்கேன். பட் சீமானை பொறுத்த அளவுலையும் இந்த சமூகங்களுக்காக போராடுறது, ஜாதிவாரி கே கணக்கெடுக்க கேட்குறது. நம்ம ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் முத்தரையர்கள் இவ்வளவு இருக்கும், இவ்வளவு தான் நம்ம கிடச்சிருக்குங்கிறது முத்தரையர்களுக்கு தெரிய வரும். யாதவர்கள் பரவலாக இருக்கும், இவ்வளவு தான் நம்ம கிடச்சிருக்குன்னு தெரிய வரும். செங்குந்தர்கள் மிகப்பெரிய அளவில் நாம் விக்ரமசிங்கபுரத்தில் இருக்கோம், ஜெயங்கொண்டானில் இருக்கோம், ஈரோடு கிழக்கில் இருக்கோம், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்டாலின் ஒரு செங்குந்தருக்கு டிக்கெட் கொடுத்தா நானே பாராட்டுறேன். இவர் நண்பர் சந்திரகுமார் வந்து வெற்றி பெற்று வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்களை என் நண்பருக்கு தெரிவிச்சுக்கிறேன். அது செங்குந்தர் பிரதித்துவம் மாட்டு ஸ்டாலின் ஈரோடு கிழக்குக்காக மட்டும் கொடுக்கல, என்டிஆருக்காக தான் கொடுத்தாரு. இது செங்குந்தர்கள் இவ்வளவு இருந்தும் திமுக அண்ணா திமுக நமக்கு இவ்வளவு தான் கொடுத்துருக்குன்னு வரும்போது அவங்க சீமான் பின்னாடி தரலுக்கான சூழலை வரும். ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது எண்ணிக்கை அதிகம் உள்ள ஜாதிகளுக்கு உரிய பிரதித்துவம் இல்லைங்கிறத வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது. அதை நோக்கி சீமான் போராடும் போது சீமான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்துட்டா நமக்கெல்லாம் உரிய அதிகாரம் தருவாங்கன்னு இந்த சமூகங்கள் வந்து சீமான் பின்னாடி திரட வாய்ப்பு உண்டு.
ஆனால் சார், அது வாக்குகளாக எதிரொலிக்குமான்றது தான் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது சார். என்னதான் ஆதரவு தளத்தை உருவாக்கணும், வாக்குகளாக அது எதிரொலிக்குமா சார் தேர்தலில்?
கண்டிப்பாக இந்த முறை எந்த பெரும்பான்மை சமுதாயத்துக்காக குரல் கொடுக்குறாரோ அவங்களுக்கு அதிக டிக்கெட்டும் கொடுத்துட்டாருன்னா அது வாக்குகளாக எதிரொலிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிராமணர்கள் கூட சீமானுக்கு ஆதரவாக வராங்களே.
ம் பெரியார்
பிராமணர்கள் வேறு, பாஜக வேறு.
ஆனால் பிராமணர் பாஜக ஒன்றுன்னு போர்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த காலம் இப்போ மாறிடுச்சு.
அது தெரியாதவன் போர்ட்ரேட் பண்ணுவான் தம்பி, அவன் முட்டாள். இன்னைக்கு எனக்கு கிஷோர் கே சாமின்னு என் தம்பி தான் ஒரு ஒருத்தர் பேசினாப்புல, பேர சொல்கிற ஒன்றும் தப்பு இல்லை, அவன் ஆனஸ்டான தம்பி தான். பிராமணர்கள் வேறு பாஜக வேறுண்ணே, நாங்கள் வந்து ஜெயலலிதா இடத்துல சீமானை கூட நாங்கள் வைக்க தயங்க மாட்டோம். பாஜக இருக்கும்போது நீங்களே சொல்லுவீங்க உடம்பை பாஜகவிலையும் உள்ளத்தை ஜெயலலிதாட்டையும் வச்சு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி நாங்கள் ஜெயலலிதா மாதிரி சீமானை நாங்கள் எடுத்தால் என்ன தப்பு இருக்குங்கிறத கிஷோர் கே சாமி சொன்னார். தப்பாக சொல்லலை, அவர் அதிமுக சைடில் தான் இருக்கிறாரு, அவருக்கும் ஒரு உணர்வு இருக்குது. அதையும் அதிமுக மதிக்கலைன்னா அவங்க அவங்க விருப்பப்படி செயல்பட தானே செய்வாங்க. ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா பிராமணர்களுக்கு எண்ணிக்கை என்ன இருக்குது, என்ன பிரதித்துவம் அவங்களுக்கு இருக்குதுங்கிறதும் தெரிய வரும். இந்த மாதிரி எல்லா ஜாதியுமே ஜாதிவாரி கணக்கெடுப்பை விரும்புகிறாங்க. அதை சீமான் முன்னெடுக்கிறது சீமானுக்கு ஒரு பெரிய பலம். அரசியல் அதிகாரம் அற்ற ஜாதிகள் மத்தியில் சீமானோட முன்னெடுப்புக்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும்.
நீங்கள் பல காலமாக நம்ம என் காணொலியே நிறைய விஷயம் நான் உங்கள் கையிலேருந்து பார்த்தது சமூக நீதிக்காக பல விஷயம் வந்து பேசிட்டு வரீங்க. இப்போ சீமானவர்களும் அந்த ஸ்டாண்டை வந்து எடுத்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம முந்தைய காணொலிகளை பேசின மாதிரி பதினாறு டு இருபது சதவீதம் எடுப்பதற்கு இது ஒரு அத்தாட்சியாக அமையுமா?
கண்டிப்பாக ஈரோடு கிழக்கில் ஆறு சதவீதம் எடுத்தவர் எட்டா ஜெனரல் எலெக்ஷனில் மாற்றினது மாதிரி பதினஞ்சு சதவீதம் எடுத்தவர் உறுதியாக இருபது தாராளமாக மாற்றிடுவார். இந்த பதினஞ்சு சதவீதம் ஓட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக அதிமுகவில் உள்ள பலன் இல்லாத ஜாதிகள் சீமானை ஏற்றுக்குவான்னு அர்த்தம்,
பாதிக்க பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம்
பாதிக்கப்பட்டவங்க ஏற்றுக்குவான்னு அர்த்தம். இது பூனை கண்ணை மூடுனா பூலகம் இருன்றாது. ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் அதிமுகவில் பலன் இல்லாத இந்த ஜாதிகளுக்காக தான். ஸோ சீமான் நமக்காக நிற்கிறார், நம்ம ஜாதிக்காக நிற்கிறாருன்னு வர்றோம். இவங்களுக்கு டிக்கெட்டும் கொடுக்கணும். வண்ணார் நாவிதர் குயவருக்கெல்லாம் டிக்கெட்டு கொடுக்கணும், வேட்பாளர் கொடுக்கணும்.
வேட்பாளர்.
கோயம்புத்தூரில் ஒரு வண்ணாருக்கு டிக்கெட் கொடுக்க போகிறாருனாங்க, நாகர்கோயிலில் ஒரு குயவர் கொடுத்துட்டாங்க, மருத்துவரையும் ஏதோ திருச்சியிலையாவது சென்னையிலையாவது மருத்துவருக்கும் டிக்கெட் கொடுக்கணும். இப்படி டிக்கெட் கொடுத்து அதிக டிக்கெட்டு முத்தரையர்களுக்கு கொடுத்து அதிக டிக்கெட்டு யாதவர் செங்குந்தர்களுக்கு கொடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சீமான் கேட்டாருன்னா அது வந்து பலனும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கார், நாம தான் எண்ணியில் அதிகம் இருக்குங்கிறதுல புரிஞ்சுக்கிட்டு வாராருன்னு சீமானுக்கு அது ஓட்டாக மாறும். மாறாதுன்னு சொல்ல முடியாது. மாறணும்னா வெறும் பேச்சளவில் சொன்னால் போதாது, டிக்கெட்டும் கொடுக்கணும்.
இதை வந்து சீமான் அவர்கள் இந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு மா மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து வைக்க போதா அறிவித்தார். கடந்த சில அதை தொடர்ந்து சில மணி நேரத்தில் வந்து விஜய் அவர்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு வந்து சொல்கிறாரு. சீமான் அரசியல் யுக்திகளை வந்து ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு.
அது அவர் உரிமை. ஜான் ஆரோக்கியசாமி அங்கே இருக்கார், சீமானுக்கும் வேண்டியவர் தான், இது விஜய்க்கும் வேண்டியவர் தான். சீமானை பார்த்து காப்பி அடித்து தான் அவர் காப்பி கேட்டால் தான் விஜய்க்கு விஷயங்களை பண்ணி கொடுத்துட்ருக்காரு. இதையும் அவர் பண்ணுறதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. பட் அவருக்கு ஃபைனலாக சீமானுக்கு தான் லீடர்ஷிப் இருக்குது, விஜய்க்கு லீடர்ஷிப்பும் இல்லை, ஆப்ஷனும் இல்லை. அதனால் விஜய் சீமான் லீடர்ஷிப்பை ஆதரிக்கணுங்கிற ஒரு முடிவை கூட ஜான் ஆரோக்கியசாமி அங்கே புஷ் பண்ணலாம். என்னை பொறுத்தளவில்
ஏன்னா எடப்பாடி அவர்கள் கைது விட்டாருன்ற ஒரு அதுக்கப்புறம்
எடப்பாடி கைவிட்டுட்டார். விஜயெல்லாம் ஒரு பொருட்டா இல்லை, பல நிரூபிக்காத விஜயெல்லாம் பத்து சீட்டுக்கு மேலே தகுதி இல்லாதவர். ஷாம் சொல்லிட்டு இருப்பார், நான் பிஜேபி நோக்கி போகிறேன்னு. ஷாம் அண்ணனுக்கே அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும், அவர் பிஜேபி நோக்கி இன்னைக்கு பேசினது. ஸோ அந்த இடத்துக்குள்ள பலம் நிரூபிக்காத விஜய் பார்கெனிங் பவரில் ரொம்ப கீழே போயிடுவார், இருக்காது. அப்போ கடைசியாக அவர் ஒரு ரூட்டில் சீமானையே சிஎம் கேண்டிடேட்டாக விஜய் சொல்றதுக்குள்ள ஒரு வாய்ப்பும் வரலாம். அதில் தான் பெரியார் மேட்டரில் நம்ம சீமானை எதிர்த்து ஒன்று சொல்லாண்டான்னு
அதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு அது.
ஜான் ஆரோக்கியசாமி தடுத்து வச்சிருக்கிறார்.
ஆனால் சார், நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கோம். இந்த தருவாயில சில நாட்களாக இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் நேற்று பேசினதை மறந்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து சில நாட்களாக வந்து ஏடிஎம்கே விசஸ் தா டிவிகே இவர்களே வந்து ஒரு இணக்கப்பாடாக செயல்படுற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும்.
இது பல நிரூபிக்காம தாவேக்காவுக்கு ஒன்றும் பார்கெயின் வராதுங்க. விக்கிரவாண்டியில் உள்ள நோட்டா நிலைமையே தெரியாத ஷியாம் அண்ணன், தெரியாத ஜென்ராம், இவங்க தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. விடுங்க அவங்கள.
ஆனால் அதிமுக அவங்க விமர்சிக்கவே இல்லையே சார் எந்த தருவாயிலையும்.
ரியல் பொலிட்டிக்ஸ் வரும்போது பல நிரூபிக்காத விஜய் யாரும் கண்டுக்க மாட்டாங்கங்க.
ம்
சீமானே முப்பது சீட்டு கொடுக்கலான்னு தானே சொன்னார், முப்பது சீட்டு கொடுக்கலான்னு தான் சொன்னார், கண்டுக்க மாட்டாங்க.
ம் ஆமாம்.
அது இப்போ சும்மா நீங்கள் காகித புலியா, சேட்டலைட் புலியா, பேப்பர் டைகர், டிவி டைகர் ஆட்டு நிற்கலாம். நிஜம் இதுன்னு வரும்போது பல நிரூபிக்காதவங்கெல்லாம் பந்தாடிடுவாங்க, ரொம்ப பருகிட்டு போவார் விஜய். அதான் நான் விஜய்கிட்ட இரநூறு முப்பத்தி நாலுக்கு இப்போவே தயாராகுங்க, தெளிவாக தயாராகுங்க. ஜானவரசாமி தப்பாக ஆலோசனை பண்ணுறாரு. இன்றைக்கி அவர் எடப்பாடி பிஜேபிக்கு ஆஃபர் கொடுக்கும்போதே கிறுகிறுத்து இருக்கும் விஜய்க்கு, வேர்த்து இருக்கும். தப்பாக சொல்லிட்டாங்க, ரவீந்திர துரைசாமி சொல்கிறது கரெக்டு, நம்மகிட்ட காசு வாங்கிட்டு நம்மளே சொந்த காசில் சூனியம் வைக்கிற மாதிரி நம்மளை தப்பு தப்பாக சொல்கிறாங்க. ரவீந்திர துரைசாமி ஆனஸ்ட்டாக நேர்மையாக சொல்கிறான். நம்மளை வச்சு ஊடகத்தில் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஜால்ரா கோஷ்டிகளும், நம்ம காசை வாங்கிக்கிட்டு நமக்கே ஜால்ரா அடிக்கக்கூடிய ஜால்ரா கோஷ்டிகளும் நம்மளை தப்பாக சொல்கிறான். ரவீந்திரன் சொல்கிறதான் கரெக்டுன்னு இன்றைக்கி விஜய் புரிஞ்சிருப்பார்.
ஓகே சார், நான் இந்த விஷயத்தை உங்கள் கையில் கேட்டால் சரியாக வரும். ஏன்னா காலையிலேருந்து நான் பா
ஏன்னா எடப்பாடி பிஜேபி கதவை தட்டுறார்.
ஓகே சார், காலையிலேருந்து உங்கள் மீது பல விமர்சனம் வந்து எழுந்ததை வந்து நான் பார்க்க முடிஞ்சுது. என்னென்னா, சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் அவர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சீமான் அவர்கள் வந்து அரசியல் வந்து பின்னடைவுக்கு காரணம் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான். அவர் தான் வந்து போயஸ் கார்டனில் வந்து ரஜினி அவர்கள் வந்து சந்திக்க வைத்தது தான் அவருக்கு மிகப்பெரிய அரசியல் பின்னடைவாக வந்ததுன்னு ஒரு பொய்யான செய்தி தான் பரப்பிட்டார். ஏன்னா இந்த தேர்தலை நம்ம பார்த்துக்கிட்டோமே முன்னெதிர்ப்பு
புளிச்சட்டை மாறன் இது பெரிய பூஸ்ட். பஞ்சமர் நிலத்தை நீ நீங்க தலித்துன்னு நினைக்கிறேன், பஞ்சமர் நிலத்தை மீட்கணும்னு ஒரு அரசியல்வாதி பேசுவாரா? Pulichottai Maran, I think you are a Dalit. பஞ்சமர் நிலத்தை மீட்கணும்னு ஒரு அரசியல்வாதி பேசுவாரா? இதற்கு பதில் போடுங்க ஐயா. ஐயா புதுச்சட்டை மாறன், பதினஞ்சு சதவீதம் வாக்குறது சூப்பர் வாக்கு, அது இருபதா தமிழ்நாட்டில் வரும். இது எடப்பாடி அடிச்சு தான் இந்த வாக்கு எடுத்திருக்கு, கொடநாடு கொலை வழக்கை பேசி தான் இந்த வாக்கு அடிச்சிருக்கு. விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி தான் இந்த வாக்கு எடுத்திருக்காப்புல. அரசியலில் இல்லாத அஜித்தை அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு அஜித் அரசியல் இல்லாத அஜித்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அரசியல் இல்லாத சிவகார்த்திகேயனை பயன்படுத்திட்டாங்க. சூப்பர் வாக்கு புளிச்சட்டை மாறன். அது தெரியல உங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளவுதான். நீங்கள் தலித்து பஞ்சமர் நிலத்தை மீட் பண்ணு இன்னொரு அரசியல் கட்சி சொல்லுவாரா? பஞ்சமர் நிலத்தை மீட்பில் ஜெயலலிதா தப்பு பண்ணாங்க, கலைஞர் தப்பு பண்ணாங்கன்னு அடிப்பார் சீமான். அந்த துணிச்சல் சீமானுக்கு உண்டு, அதுக்கு தான் ஓட்டு. என்றாலும் உங்களை நான் மதிக்கிறேன், உங்கள் மேலே எனக்கு மரியாதை உண்டு, திருத்திக்கிடுங்க. நீங்கள் உங்களோட கருத்து தவறு புளிச்சட்டை மாறன்.
அரசியல் புரியாமல் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து எழுதா சார்?
புளிச்சட்டமாறன் ஒரு போராளி சகோதரர், விடுங்க அவரை. நம்ம ஏன்
இல்லை, பொதுவாக பொதுவாக அரசியல் விமர்சகர் பலர் வந்து விமர்சிக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த விஜயை வச்சு பிழப்பு நடத்தக்கூடியவங்களையும் நம்ம ஒன்றும் பெருசாக பேச வேண்டாம். அவங்களுக்கு விஜயை வச்சு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். புளிச்சட்டமான இண்டிபெண்டான ஆள், அது வேறு விஷயம்.
ம்
இவங்க இது இல்லாமல் விஜய்க்கு நிழலில் நிற்கக்கூடிய பிழைப்புவாதிகள், விஜய்க்கு விளம்பர வெளிச்சத்தில் வாழக்கூடியவங்க. நம்ம விஜய்க்கே சொல்லிட்டோம், சிக்கிவிடுவீங்க, ஜான அரவிந்த் தப்பா வழி நடத்துகிறாருன்னு.
சார், இதை தொடர்ந்து டெல்லி தேர்தல் முடிவு வந்து வெளியாச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மூணு இடம், ரெண்டாயிரத்தி இருபதில் எட்டு இடம், தற்போது நாற்பத்தி எட்டு இடங்களை வந்து பாஜக பெற்று முன்னிலை பெற்று இப்போ ஆட்சியை அமைச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து எந்த கட்சிகளுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் அமைஞ்சு அமையுது சார்?
டெல்லியில் அவ்வளோ எம்பியும் மோடி ஸ்வீப் பண்ணார். அதனால் இன்னைக்கு ரெண்டு தடவை அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த இடத்துல மோடி வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் தான் இருக்கிறார். திமுக அணி இன்டாக்டாக தான் இருக்குது.
ம்
நிறைய பேருக்கு நான் சொல்லும்போது கசந்தது. இப்போ எடப்பாடி அதை ஒத்துக்கிட்டாரா இல்லையா?
ஆமாம்.
விஜய்க்கு ரொம்ப கசக்குது. எடப்பாடியை நம்பியே அந்த இருபது சதவீதம் எடுத்த எடப்பாடியை நம்பியே யாரும் வரல. பல நிரூபிக்காத விஜய் நம்பி யாராவது வருவாங்களா? விஜய்க்கு இப்போ புரிஞ்சிருக்கும், ஏமாத்திருக்கானுங்க. ரவீந்திரன் துரைசாமி சொல்ல தான் கரெக்டு, கொலாய் அடிக்கிறவன் காசை வாங்கிட்டு ஏமாத்துறாங்கிறது விஜய்க்கு இப்போ புரிஞ்சிருக்கும். திமுக அணி இன்டாக்டாக தான் இருக்கும் இங்கே.
அப்புறம் எப்படி சார் சீமான் அவர்கள் மட்டும் முப்பது சீட் தருவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியும் முடியாது? அதுவும் கொஞ்சம் எட்டாத தூரத்தில் தானே சார் இருக்குது.
கண்டிப்பாக சீமான் தனிச்சு நிற்கிறது தான், இரநூற்றி பத்து நாள் நிற்கிறது தான் அவருக்கு லாபம்.
நிச்சயமா.
பல நிரூபிக்காத விஜய்க்கு ஒரு பிரச்சார பலத்துக்காகவும், நான் எடப்பாடி பத்து சீட்டு கொடுப்பாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காரணங்களுக்காகவும் சீமான் முப்பது சீட்டு கொடுக்கலாம். ஏன்னா எடப்பாடிக்கு பலம் இன்னைக்கு இருபது, குறைவாருங்கிறது வேற, எடுத்தது இருபது. சீமானுக்கு பலம் கூடுவாருங்கிறது வேற, எடுத்தது எட்டு. அந்த வகையில் தான் பேர பேச முடியும். அப்போ சீமான் முப்பது சீட்டு விஜய் கொடுத்தாருன்னா எடப்பாடி எட்டு பத்து சீட்டு கொடுப்பார், அவ்வளோதான்.
இதே ஒரே ஒரு கேள்வி சார், இவ்வளோ குழப்பமான சூழல்கள் வந்து நிலவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எத்தனை முனை போட்டிகள் சார் அமையுது?
அது அமையும் போது தான் சொல்ல முடியும். திமுக அணி இன்டாக்டாக இருக்கும். ஸ்டாலின் நாற்பத்தைந்து சதவீத வாக்குக்கு மேலே இருக்கிறாரு. இதை நான் சொல்கிறது பலருக்கு கசப்பாக இருக்கும், உண்மை இதுதான். அதனால் திமுக அணி இன்டாக்ட்னு சொல்லும்போது விஜய் டென்ஷன் ஆனார், துடிச்சார். மீண்டும் சொல்கிறேன் ஐயா விஜய் அவர்களே, டிஎம்கே அலையன்ஸ் is intact. அதை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டு தோல்வியை ஒத்துக்கிட்டு போயிட்டார். நீங்களும் உங்கள் குழாய் அடிக்கிற அந்த ஜால்ரா கோஷ்டிகளை நம்பாமல் ரவீந்திரன் துரைசாமி கிட்ட திமுக அணி இன்டாக்டுங்கிறத புள்ளி வர புள்ளி கரெக்டாக தான் சொல்கிறான்னு ஒத்துட்டு போங்க. ஆர்டி சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு ஒத்துட்டு போங்க. விஜய் ஐயா, எடப்பாடி ஐயா இன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு. பிஜேபிக்கு ஆஃபரையும் ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணதிலே ஐயா எடப்பாடி ஒத்துக்கிட்டாரு. விஜய் ஐயா நீங்களும் ஒத்துக்கிடுங்க ஐயா.
ஓகே, அப்போது குறிப்பாக சொல்ல போனால் ஒரு மூணு இல்லை நாலு, சரி நாலுக்கு மேலே போகாது.
பொறுத்திருந்தான் பார்க்கணும். அது விஜய் விஜய் இரநூற்றி பத்து நாலு போ போடுறதுக்கு சிரமப்படுவார்.
ஓகே சார், பல்லு
போட்டு பலத்தை நிரூபிக்க தான் புதிய கட்சிக்கு லாபம். அவர் சிரமப்படுவார். சிரமப்படாமல் அதுக்காக உழைக்கணும். இரநூறு பத்து நாள் போடணும், பலத்தை காட்டணும், இதுதான் நல்லது. இருபத்தொம்பதில் நம்மளும் விஜய்க்கு நல்லது செய்ய காத்திருக்கோம். நீங்கள் விக்கிரவாண்டிலையும் ஒன்றும் இல்லை, ஈரோடு கிழக்குலேயும் ஒன்றும் இல்லை. விவரம் தெரியாமல் நாலு பேர் பேசினா அதை நம்பாதீங்க விஜய்.
பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் வச்சிங்க சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
arasial garudan இணைந்தீர்கள். arasial garudan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.